அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து மு வசந்தி. முதுகலை தமிழ் இரண்டாம் ஆண்டு படிக்கிறேன். நான் இன்னைக்கு சொல்ல போற ஆத்தர் வந்து மயிலை சீனி வேங்கடசாமி. அவர் எப்ப பிறக்கிறாருன்னா டிசம்பர் 16 1900 பிறக்கிறாரு. அவர் வந்து மயிலாப்பூர் சென்னையில வந்து மயிலாப்பூர்ல பிறக்கிறாரு. 1990ன்னு சொல்லியிருந்தேன். 79 வயசு வரைக்கும் வாழ்ந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவருக்கு சிறப்பு பெயர்லாம் நிறைய இருக்கு சொல்றாங்க. பல்கலைக்கழக பேரவை செம்மல், ஆராய்ச்சி பேரறிஞர், தமிழ் ஆய்வுலகின் முன்னோடி, ஆய்வுக்கு இலக்கணம் வகுத்த அறிஞர், தமிழ் தேனி, நுண்கலை வாணர், இலக்கிய கடல் அப்படின்னு சொல்லிட்டு பல பல பேர் வச்சு இவருக்கு சிறப்பு பேரா சொல்றாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர் சொல்றாங்க. இவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா இவரோட தந்தை வந்து ஸ்ரீனிவாசர் சொல்றாங்க. இவங்க அம்மா வந்து பேர் வந்து குறிப்பிடல. அவங்க அப்பா வந்து சித்த மருத்துவத்துல சிறந்தவர் சொல்றாங்க. அதே மாதிரி இவருக்கு வந்து ரெண்டு அண்ணன் இருக்காங்க. அதுல மூத்த அண்ணன் வந்து சித்த மருத்துவம் படிக்கிறாங்க. ரெண்டாவது அண்ணன் வந்து தமிழறிஞர். அவரோட பேர் வந்து சீனி கோவிந்தராஜன். மூத்த அண்ணனுக்கு வந்து பேர் குறிப்பிடல. இவர் வந்து தமிழறிஞர் இருந்தாருன்னு சொன்னாங்க. அவர் வந்து நூல்கள்லாம் எழுதியிருக்காரு. அவரு என்ன நூல் எழுதியிருக்காருன்னா திருக்குறள்ல காமத்து பாலுடைய நாட்கள் அப்படின்ற ஒரு நூலும், திருமயிலை நான்மணி மாலை அப்படின்ற நூலை வந்து எழுதுறாரு. இவர்கிட்ட இருந்துதான் இவரு நிறைய தமிழ் ஆர்வமா வந்தது காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவர் மகாவித்வான் சண்முகம் பிள்ளை கிட்டையும் பண்டிதர் சர்க்குணர் கிட்டையும் தமிழ் படிக்கிறாரு. அதுக்கப்புறமா இவரோட பணின்னு பாத்தீங்கன்னா தமிழறிஞர், எழுத்தாளர், தமிழ் வரலாற்று பற்றிய பல நூல்களை வந்து எழுதியிருக்காரு. இவர் வந்து நீதி கட்சி அப்படின்ற நீதி கட்சி நடத்தின திராவிடம் இதழ்ல வந்து பணியாற்றிருக்காரு. இவருக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பாத்தீங்கன்னா ஓவியம் வரையறதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதனால சொல்லிட்டு எழும்பூர்ல இருக்கிற ஒரு ஓவியம் வரைகிற பயிற்சி கூடத்துக்கு போயிட்டு ஓவியம் கத்துட்டு அப்புறமா ஓவியம் வரைஞ்சு நிறைய அவருக்கு ஈடுபாடுன்னு பாத்தீங்கன்னா ஓவியம். அதுக்கப்புறமா ஆசிரியர் பணியாவும் வேலை செய்வார். தான் படிச்ச கல்லூரியிலே வீட்டோட நிலைமையை புரிஞ்சுக்கின்னு ஆசிரியர் பணிக்காகவும் போவாரு. வரலாற்று சிறப்பு மிக்க பல இடத்துக்கெல்லாம் போய் தொல்லியல் ஆய்வு எல்லாம் பண்ணுவாரு. கல்வெட்டு படிக்கிறது, அப்புறமா படி எடுக்கிறது, அந்த வேலை எல்லாம் பார்ப்பாரு. நிறைய மொழி வல்லுநரு, தொல்லியல், கல்வெட்டு, நாணயவியல் எல்லாம் பணி செஞ்சிருக்காரு. பிராமி கிரந்தம், தமிழ் அப்படின்ற கல்வெட்டெல்லாம் படிப்பாரு. கன்னடம், மலையாளம், ஆங்கிலம் அந்த மொழியெல்லாம் சிறப்பு பெற்றவர்னு சொல்றாங்க. இவருக்கு வந்து 2 முறை சென்னை தமிழ் எழுத்தாளர் சங்க தலைவரா வந்து இருந்திருக்காரு 1963ல இருந்து 64 வரைக்கும். 2000ல இவரோட நூல்கள் எல்லாமே தமிழக அரசு வந்து நாட்டுடைமையாக்கிடுச்சுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இவரை வந்து சிறப்பிக்கிற வகையில பாரதிதாசன் வந்து ஒரு கவிதை சொல்லியிருப்பாரு. தமிழையே வணிகமாக்கி தன் வீடும் மக்கள் சுற்றம் தமிழிலே பிழைப்பதற்கும் தலைமுறை தலைமுறையாய் தமிழ் முதலாக கொண்ட பல்கலை தலைவன் எல்லாம் தமிழ் சீனி வேங்கடத்தின் கால் தூசும் பெறாதார் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் வந்து இவர் வந்து பாராட்டி சொல்லியிருப்பாரு. இவர் வந்து நிறைய நூல்கள், அப்புறமா கட்டுரை, நிறைய எழுதியிருக்காரு. அதுல சிலது மட்டும் சொல்றேன். கொடுங்காற்று அப்படின்னு சொல்றது வந்து இவரோட முதல் கட்டுரை தொகுப்பு. அதுக்கப்புறமா ஆசார சீர்திருத்தம், வெண்பா, தமிழ்நாட்டின் தொன்மை, கிரேக்க கவி ஹோமருக்கும் கவி சக்கரவர்த்தி கம்பரும், ஆண் பெண் சமத்துவம், சைவ சாப்பாடு அல்லது மரக்கறி உணவு, மாமிச உணவை பற்றிய சில குறிப்பு, தேசிய பாடல், அதுக்கப்புறமா இந்தியாவின் பொது பாஷை வந்து இங்கிலீஷா இந்தியா அப்படின்னு சொல்ற ஒரு புக்கும் ஒரு கட்டுரை தொகுப்பும், மாமிச உணவை பற்றிய தடைக்கு விடை அப்படின்னு சொல்லிட்டு பல கட்டுரை தொகுப்பு எழுதியிருப்பாரு. ரொம்ப நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. அதுல நான் சிலது மட்டும் ஆண்டோடு குறிப்பிட்டு சொல்றேன். 1936ல வந்து கிறிஸ்துவமும் தமிழும் அப்படின்ற நூலும், 1940ல பௌத்தமும் தமிழ் அப்படின்ற நூலும், 1943ல கந்தர்வ தத்தையின் இசை திருமணம் பற்றிய நூலும், 1954ல சமணமும் தமிழும் அப்படின்ற நூலும், அதுக்கப்புறமா 1960ல புத்தர் ஜாதக கதை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நூல் எழுதியிருப்பாரு. அதுல குறிப்பிடத்தக்கது வந்து மூன்றாம் நந்திவர்மனை பத்தி எழுதுனதான் இவர் வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா இவரோட சிறப்புன்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து சமண முனிவரை போல வாழ்ந்தாரு. தமிழ் உள்ளவரையும் தமிழுக்காக பாடுபட்ட கவிஞர்ல இவரும் ஒருத்தர். நுண்கலையில ரொம்ப சிறந்தவர். கட்டடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, இசைக்கலை எல்லாம் ஆர்வம் கொண்டு இவர் வந்து செயல்படுறாரு. அப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா உவேசா எப்படி தேடி போய் சுவடி எல்லாம் கால் கடுக்க நடந்து போயிட்டு சுவடி தேடி கண்டுபிடிச்சாரோ அதே மாதிரி இவரும் தன்னோட விடுமுறை நாள்லாம் போயிட்டு சுவடி தேடி கண்டுபிடிச்சு படியெடுக்கிற வேலையெல்லாம் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறமா இவர் வந்து சிறந்த வரலாற்று ஆசிரியர், ஆய்வாளர், மொழியியல் அறிஞர், இலக்கிய திறனாய்வாளர் அப்படின்னு சொல்லிட்டு பன்முக தன்மையோட சிறப்பு கொண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு வந்து மதுரை பல்கலைக்கழகம் 1980ல தமிழ் பேரவை செம்மல் அப்படின்ற பட்டம் அளிச்சு சிறப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் எழுதுன நூலே சிறப்பு வாய்ந்த நூல் வந்து பாத்தீங்கன்னா கிறித்துவமும் தமிழும், சமணமும் தமிழும், பௌத்தமும் தமிழும், மறைந்து போன தமிழ் நூல்கள். இதுதான் அந்த ஆய்வு வரலாற்று சிறந்த நூலா சொல்றது இந்த ஒரு 4 நூலை தான். இவருக்கு எப்படி தமிழ் பற்று ஏற்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா இவரோட முன்னோர்கள்லாம் வீட்டுல வந்து கம்பராமாயணம், மகாபாரதம் அப்படின்னு சொல்லிட்டு ஏடுச்சுவடிகள்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் இவருக்கு வந்து படிக்க தெரியாது. ஆனா இவர் படிச்சு படியெடுக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாரு. அதுதான் தன்னுடைய இலக்கிய வரலாற்று கல்வெட்டுக்கு ஆராய்ச்சிக்கு அன்றே என் மனதில் வித்தூன்றியது அப்படின்னு சொல்லிட்டு இவரே ஒரு இடத்துல வந்து குறிப்பிட்டு சொல்லியிருப்பாரு. இவரோட கல்வெட்டு ஆய்வுன்னு பாத்தீங்கன்னா மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன் நூலை தொடர்ந்து மூன்றாம் நந்திவர்மனுடைய பல்லவ மன்னன் பற்றி எழுதுந்து இவரோட முதல் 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 முதல்ல மூன்றாம் நந்திவர்மன் வந்து இவர்தான் எழுதியிருப்பாரு, வேற யாரும் எழுதிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரு வந்து சிறப்பித்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் மறைஞ்சு போன தமிழ் நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகுப்பு நூலை வந்து இவர் வெளியிட்டிருக்காரு. அதுல அரிய ஆவண பணிகளை மிக சிறந்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இது வந்து அந்த நூல்ல அந்த மறைந்து போன தமிழ் இலக்கண நூல் அப்படின்னு சொல்ற நூல்ல வந்து இலக்கணம் இலக்கியம் குறித்த செய்திகள் வந்து நிறைய இருக்குது. இதுல வந்து மறைஞ்சு போன தமிழ்லயே மறைஞ்சு போன 333 நூல் பற்றி சிறப்பான செய்திகள்லாம் இதுல வந்து இடம்பெற்றிருக்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மகாபலிபுரம் அப்படின்ற பேர் பதிலு மாமல்லபுரம் பேரை மாத்தி வச்சதை இவருக்கு சிறப்பா சொல்றாங்க. திருமணம் ஆகல, கடைசி வரைக்கும் தமிழுக்காக பணி செஞ்சு தன்னோட பணியை வந்து முடிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.